மாணவர்களின் கற்றல் திறன் மேம்பட ஆசிரியர்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பெரணமல்லூர் வட்டார கல்வி அலுவலர் ஆசிரியர்களிடம் வலியுறுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் ஒன்றியம் கடப்பந்தல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு புதிதாக சேர்ந்த மாணவன் தர்ஷனை வரவேற்றார். பள்ளியில் ஆய்வு மேற்கொள்ளும் போது காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்தார். அப்போது ஆசிரியர் மதியழகன் மாணவர்கள் எளிதில் அறியும் வகையில் வட்டம், முக்கோணம், செவ்வகம், சதுரம் உள்ளிட்டவைகள் குறித்து கற்பித்து கொண்டிருந்தார். அப்போது வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் மாணவர்களுடன் தரையில் அமர்ந்து மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்து அதனை ஊக்குவித்தார். அப்போது மாணவர்கள் விளையாடி கொண்டே எண்களை சரியாக கூறினார்கள். அதற்கு மாணவர்களை வட்டார கல்வி அலுவலர் பாராட்டினார். வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன், தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி, ஆசிரியர்கள் பாண்டுரங்கன், இந்திரா, சண்முகப்பிரியா, மதியழகன் உள்ளிட்டோரிடம் கூறியது, மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த ஆசிரியர்களாகிய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார்.